ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, எங்கள் ஊர்லிங்க ஈரோடு மாவட்டத்தில் ஒரு சக்தி குழந்தை இல்லை அவங்களுக்கு. அந்த தம்பதிகிட்ட நாங்கள் சொன்னால், இப்படி மருவத்தூர் வாங்க, ரெண்டு பேரும் இருமுடி போட்டுக்கிட்டு அம்மா சொல்லிக்கிறாங்க, குழந்தை கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு பல வாரம் சொன்னோம். அவங்க நம்பிக்கையாகி வந்தாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருமுடி கொண்டு வந்து செலுத்தினாங்க. 3 ஆண்டுகள் செலுத்தினாங்க. அப்போ குழந்தை இல்லை. அப்புறம் எங்களை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் தானே சொன்னீங்க, உங்கள் பேச்ச கேட்டு நான் வந்தனே, ஆனால் எங்களுக்கு குழந்தை கொடுக்கலையே அந்த அம்மா அப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாத, நேராக அம்மாட்ட போய் கேள்வி கேளு அப்படின்னாங்க. அவங்கள தூண்டி விட்டோம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் அம்மாட்ட வந்தாங்க. பாதை போச்சு குழுக்களை போனாங்க. போனவங்க கேள்வி கேட்கணுமில்ல, கேட்கல. அம்மாவை பார்த்தோன்னுமே குய்யோ முறையோடு ரெண்டு பேரும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா பார்த்த தொட்டனையுமே, அம்மா முகத்தை பார்த்தோன்னுமே ரெண்டு பேருமே குழந்த மாதிரி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அம்மா என்னாச்சு என்னாச்சு, என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பெண் மட்டும் அழுகையினுடைய சொல்கிறார், அம்மா குழந்தை குழந்தைன்னு ரெண்டு இடம் சொல்லுது அந்த அம்மா. உடனே நம்ம பங்காரமாக சொல்கிறாங்க, குடுத்தாச்சு குடுத்தாச்சு, நீ போய் அங்கே பிரச்சனை பண்ணிட்டு ஊருக்கு போ அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. உடனே இந்த தாய்க்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அது வீட்டுக்கு விளக்காகி இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது, எப்படி வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படின்னு அதுக்கு ஒரு சந்தேகம். சரி, பரம்பொருள் சொல்லியாச்சு, நம்ம ஏற்று கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, சொன்னபடி செய்வோம் அப்படின்ட்டு வெளியே வந்துட்டாங்க. அதே மாதிரி அங்கே பிரச்சனை பண்ணிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. ஊருக்கு வந்த பின்னால் அந்த அம்மாளுக்கு ஒரே வாந்தி நிற்காம டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர் சொன்னார், இது வந்து ஃபுட் பாய்சன், நீ சாப்பிட்ட சாப்பாட்டில் ஏதோ சரியில்லை, அதனால் அது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, இந்த மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு அவர் நீளமாக எழுதி கொடுத்தார். இந்த அம்மாள் எல்லாம் சாப்பிட்டது குணமாகலை. அடுத்த டாக்டர் போய் பார்த்தது. இப்படியே 4-5 டாக்டர் பார்த்து முடிச்சது, குணமாகலை. 3 மாதம் ஓடி போச்சு. இப்போ என்னாச்சு, கடைசியாக 3 மாதம் கழிச்ச பின்னால் ஒரு வயதான டாக்டர், அந்த அம்மாவில் ஒரு பெண், இந்த லேடி டாக்டர்கிட்ட போய் காமிக்கும் பொழுது அந்த அம்மா எல்லா டெஸ்ட்டும் போட்டு பார்த்துட்டு அப்புறம் உட்கார வச்சு சொல்கிறாங்க, ஏம்மா 45 வயசான ஒரு பொம்பளைக்கு வயிற்றுல 3 மாதம் குழந்தை இருக்கிறதோட தெரியலையா, இப்படிமா இருப்ப, இந்த லட்சணத்தில் நீ அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வந்ததாக பெருமையாக பேசுறியே அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களா. எப்படி பார்த்தீங்களா சக்தியில், அம்மா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு சொன்ன உடனேயுமே வயிற்றுல அந்த கரு வந்து உட்காந்தாச்சு.
இதுதான் ஆதிபராசக்தி. அடுத்து என்னாச்சுங்க? குழந்தை நல்ல முறையில் வளர்ந்து அழகான பெண் குழந்தை பிறந்தது. இப்போ அது படிச்சுட்டு இருக்குதுங்க சக்திகளை பள்ளிக்கூடத்தில். எப்படி பாருங்க அம்மா சொல்கிறாங்கன்னு. சொன்னதை செஞ்சா போது பலன் வீடு தேடி வரும் சக்திகளே. ஓம் சக்தி.